வங்கக்கடல்ல உருவாக போகிற புயல் சின்னங்களை குறித்து நேற்றைக்கு பகல் நேரத்தில் ஒரு வானிலை அறிக்கை நம்ம கொடுத்திருந்தோம். நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, இன்னும் தெளிவான விளக்கங்களோட அந்த புயல் சின்னங்களை குறித்ததான தகவல்கள் வேணும். எப்போ உருவாகும், எந்த இடத்தில் கரையை கடக்கும், இதனால் எத்தனை சென்டிமீட்டர் மழை வரும், அப்படியெல்லாம் எங்களுக்கு வந்து தகவல்கள் இன்னும் கொஞ்சம் மேலும் அதிகமாக இந்த புயலை குறித்து தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லி மிக முக்கியமான ஒரு கமெண்ட் வந்து போட்டிருந்தாங்க. கண்டிப்பாங்க, ஏன்னா நம்ம நேற்றுக்கு சொல்லும் போதே சொல்லியிருந்தோம், ஒவ்வொரு நாளும் நீங்கள் வானிலை அறிக்கை கேளுங்க, ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி நேற்றைக்கே அதை நம்ம தெளிவுபடுத்தியிருந்தோம். இன்றைக்கும் இந்த புயலை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து வரும் நாட்களிலும் புயலை குறித்து ஒன்றின் பின் ஒன்றாக ஒவ்வொரு புதிய தகவலாக நம்ம வந்து பார்த்து தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த புயல் சின்னங்கள் எப்படி உருவாக போகிறது, எந்த நாட்கள்ல இருக்கும், எப்போ நமக்கு வந்து கரை கடக்கும் என்பது குறித்து தெளிவான விளக்கங்களோடு நம்ம பார்க்கலாம். தயவு செய்து கடைசி வரைக்கும் நீங்கள் வானிலை அறிக்கை கேட்டால் மட்டும்தான் புயல் பற்றின முழு தகவலையும் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். அதனால் யார் யாரெல்லாம் வந்து இந்த புயல் பற்றின தகவல் மேலும் தெரிஞ்சிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்களோ கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க, மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வரும் நாட்களில் மழையிலேருந்து தப்பித்து கொள்ள முடியும். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி நாளுக்கு நாள் நமக்கு மழை வந்து குறையலைங்க, தீவிரமாகிட்டு இருக்கு. தென் மாவட்டத்தில் மழை குறைவாக இருக்குன்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னும் நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க. தென் மாவட்டத்தில் கண்டிப்பாக பெய்ய வேண்டிய போதுமான அளவு மழை பொழிவு இனிமே தான் இருக்க போகுது. இத்தனை நாட்கள் மழை கொஞ்சம் குறைவாக பெய்திருக்கலாம், ஆனால் இனிமே நமக்கு மழை விடாதுங்க. தீபாவளி முடிகிற வரைக்கும் தென் மாவட்டத்தில் மிக கடுமையான கனமழை புரட்டி போட போகுது. தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது. நிறைய மாவட்டங்கள் வசமாக சிக்கி இருக்கிறது. தென் மாவட்டங்கள் நம்ம பல முறை நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி வீடியோவிலையும் நம்ம போட்டிருக்கிறோம். மதுரை டு குமரின்னு சொல்லி ஒரு வீடியோவே நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில். கடந்த நாட்களில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், தீபாவளி முந்தைய நாட்கள், தீபாவளி பிந்தைய நாட்கள், அடுத்து வரப்போகிற இந்த புயல் சின்னங்களை பற்றி மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் இருக்கீங்களோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த புயல்லேருந்து நம்ம தப்பிக்க முடியும். ஏன்னா அப்போ தான் நம்ம எத்தனை சென்டிமீட்டர் மழை வரும், எந்த பகுதிகளில் மழை வரும் என்பது தகவல் நம்ம சொல்ல போகிறோம். நீங்களும் உஷாராகிடலாம். அதே மாதிரி நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனல் ஸ்க்ரீனில் நிறைய ப்ராடக்ட் இமேஜஸ் கொடுத்துருக்குறோம். பெஸ்ட் டிஸ்கவுண்ட் அண்ட் ஆஃபர்லையுமே போயிட்டுருக்கு. சிறந்த சலுகைகளோட நம்ம சேனல் மூலிமா பொருட்கள் வாங்குறவங்களுக்கு பெஸ்ட் டிஸ்கவுண்ட்டுமே உண்டு. மறக்காமல் வாங்கி பயன்பெறுங்க.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் முன்கூட்டியே, அதாவது அக்டோபர் 16லிருந்து 18க்குள்ள இந்த காலகட்டங்களில் நமக்கு இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்க ஆரம்பித்து அதன் பிறகு படிப்படியாக வலுப்பெற்று வங்கக்கடலிலும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அக்டோபர் 24ங்க. அக்டோபர் 24ல ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல்ல உருவாக போகுது. ஆனா இந்த அக்டோபர் 24ஆம் தேதி உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வருகிறதுக்கு முன்பதாகவே தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டங்கள் வெள்ளத்துல மிதக்கும், தண்ணீரில் தத்தளிக்கும். அதுதான் நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னா வருகிற அக்டோபர் 23 தேதிக்குள்ளேயே மழையினுடைய தீவிரம் மிக மோசமாக தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சியில கூட அதிகமா இருக்கு. பொதுவா நமக்கு தென்மேற்கு பருவமழையில அதிகமான மழை நமக்கு சென்னையிலிருந்து நாகை வரைக்கும் சரியா கிடைக்காது. ஆனா நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி மட்டும் நிறைய மழை கிடைக்கும். ஆனா சென்னையிலிருந்து நாகை வரை இருக்கக்கூடிய பகுதிகள் கொஞ்சம் மழை குறைவாக தான் இருக்கும். ஆனா வடகிழக்கு பருவமழை அப்படி கிடையாதுங்க. எல்லா மாவட்டத்துக்கும் அருமையான மழை பொழிவு கொடுக்கறது தான் இந்த வடகிழக்கு பருவமழை. ஆகவே இந்த அக்டோபர் 23 வர்றதுக்குள்ள இந்த தேனி மாவட்டங்கள், தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாகிறோம். அதனால எங்க மாவட்டத்துல மழை குறைவா இருக்க போகுது, சென்னையில மட்டும்தான் வெள்ளப்பெருக்கு வரப்போகுது, மதுரையெல்லாம் ஒன்றும் பெருசா மழை இருக்காது அப்படின்னு மட்டும் தப்பா நினைச்சிடாதீங்க, ஏமாந்து போயிடாதீங்க. பலர் எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்கள்ல கண்டிப்பா நல்ல மழை கிடைக்குங்க. உறுதியோட நம்பிக்கையோட இருங்க. மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகள் நீங்க வேணா பாருங்க, இந்த தீபாவளி வர்றதுக்குள்ளேயே நிறைய இடங்கள்ல கனமழை ரொம்ப தீவிரமா பதிவாகும். அதிலும் குறிப்பா ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி, தென் கடலோர பகுதிகள், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற இடங்கள் நல்ல மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். சிவகங்கை மற்றும் திண்டுக்கல், மதுரை போன்ற இடங்களிலும் மிக கடுமையாக மிக கனமழையினுடைய தீவிரம் 10 முதல் 12 சென்டிமீட்டர் மழை வரைக்குமே கூட எதிர்பார்க்கலாம். மிக கனமழையினுடைய உச்சகட்டம் இனிமே தான் நம்ம பார்க்க போகிறோம். தென் தமிழகத்துல ரொம்ப ரொம்ப தீவிரமான மிக கனமழையானது புரட்டி போட போகுது. மழை வராது, மழை குறைவுன்னு மட்டும் நம்பி ஏமாந்துடாதீங்க, நல்ல மழை காத்திருக்கு. சரி, இந்த புயலை பத்தி பார்க்கலாங்க. உருவாகும் புதிய புயல் சின்னம், ஒரு முதல் புயல், இந்த வருஷத்தோட முதல் புயல் அக்டோபர் மாத இறுதியில உருவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலைகள் தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம். இது எப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவாக இருக்க போகுது அப்படிங்கிறதையும் நிச்சயமாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
இந்த புயல் சின்னங்கள் ஏன்னா ஆரம்ப கட்டத்தில் நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு தாழ்வு பகுதி உருவாகும், சென்னை நெல்லூர் இடையே கரையை கடக்கும் என்பது குறித்து நம்ம பார்த்திருந்தோம். அது தாழ்வு பகுதியாக மட்டும் இல்லாமல் அது மேலும் வலுப்பெற்று புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் இப்போ அதிகமாகி இருக்கிறது. அப்போ இந்த புயல் எப்போ உருவாகும் அப்படின்னா தீபாவளி முடிஞ்ச உடனேயே உங்களுக்கு தாழ்வு பகுதிகளில், அதாவது வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு தாழ்வு பகுதியானது உருவாகிரும். தீபாவளி முடிந்த பிறகு, அதாவது அக்டோபர் 24ஆம் தேதி வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் படிப்படியாக மேலும் வலுப்பெற்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியிலிருந்து தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பு இருக்கு. அக்டோபர் 26ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். அதன் பிறகு அக்டோபர் இறுதியில 27 மற்றும் 28 தேதி வாக்குல வட தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான சாதகமான சூழ்நிலை, அதாவது வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திராவிற்கு இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழை பெய்யும் என்றுதான் நம்ம இப்போ வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இதுல ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சுன்னா இனி வரும் நாட்கள்ல உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி இந்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் 27 தேதி போல ஒரு புயல் சின்னமாக வலுப்பெற்று அதனுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் 90 முதல் 110 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வங்கக்கடல்ல இருக்கிற வரை அதனுடைய வேகத்தன்மை இருக்க போது அக்டோபர் 28ஆம் தேதி வட சென்னை, அதாவது குறிப்பாக வட சென்னை, தென் சென்னை போன்ற பல்வேறு பகுதிகளில் நமக்கு மழையினுடைய தீவிரம்லாம் ரொம்ப அதிகமாக பெய்ய ஆரம்பிச்சிடும். திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிலும் அதிக மழை பொழிவுகள் இந்த மாத இறுதியிலும் தொடங்க ஆரம்பிச்சிடும். ஆனால் இது துல்லியமாக கரையை கடக்கக்கூடிய திசை பொறுத்த வரைக்கும் தற்போது வரைக்கும் தொடர்ந்து தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருது. தற்போதைய நிலவரப்படி பொறுத்த வரைக்கும் குறிப்பாக வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திராவிற்கு இடைப்பட்ட பகுதி என்று தான் நம்ம பார்க்கிறோம். அதோடைய காற்றுடைய வேகத்தன்மை இப்போ நம்ம கேட்டோம், 90லேருந்து 110 கிலோமீட்டர் வேகத்தன்மை வரைக்கும் இருக்கலாம் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்து உருவாகக்கூடிய தாழ்வு பகுதியினால நல்ல ஒரு மழையினுடைய தீவிரமும் தமிழக கடலோர பகுதிகள் முழுவதுமாக நிச்சயமாக கிடைக்கும். இந்த புயலுக்கு பெயர் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி மாந்தா புயல் என்று சொல்லப்படக்கூடிய இந்த புயல் சற்று ஒரு தீவிர புயலாகவே உருவாகக்கூடும். ஏன்னா தாழ்வு பகுதிகள் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மட்டுமல்லாமல் புயல் சின்னங்களாகவும் மாறுவதற்கான சாதகமான சூழ்நிலைகள் தொடர்ந்து இருக்கும். நவம்பர் 2வது வாரங்கள் மற்றும் 3வது வாரத்திலும் வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து உருவாக போகுது. தென் மாவட்டங்களுக்கும் அதே மாதிரி டெல்டா பகுதிகள் மற்றும் வட தமிழக கடலோர பகுதிகள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் மயிலாடுதுறையில் தீபாவளி வருவதற்கு முன்பதாகவே கிட்டத்தட்ட போதுமான அளவு நமக்கு மழை பதிவாகிறோம். அதன் பிறகு அக்டோபர் இறுதியில பெய்யக்கூடிய ஒவ்வொரு மழையும் வெள்ளப்பெருக்காக மாறப்போகுது. குறிப்பா சென்னை பொறுத்த வரைக்கும் வெள்ளத்தில் தத்தளிக்கும். நவம்பர் முதல் வாரத்திற்குள்ளேயே சென்னை பொறுத்த வரைக்கும் வெள்ளத்தில் தத்தளிக்கும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தற்போதே நமக்கு தேவைப்படுதுங்க. சென்னைக்கு தற்போதே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தேவைப்படுது அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா வடகிழக்கு பருவமழை வட தமிழகத்தில் கூடுதல் மழை பெய்யும் என்று நம்ம முன்னறிவிப்புகளாக நம்ம கொடுத்துட்டோம். அப்போ ஒரு கூடுதல் மழை பெய்யக்கூடிய இடங்கள்ல நம்ம வந்து சாதாரணமாக இருக்கவே முடியாது. சாதாரணமாக ஒரு 5 சென்டிமீட்டர் மழை வந்தாலே சென்னையில எங்கு பார்த்தாலும் தண்ணீர் சூழ்ந்து காணப்படக்கூடிய நிலைமை தான். இப்போ நமக்கு வந்து 20 சென்டிமீட்டர் 30 சென்டிமீட்டர்லாம் இந்த புயல் சின்னங்கள் காரணமாக நமக்கு மழைகள் வருமானால் நிலைமை என்ன அப்படிங்கிறத யோசிக்கணும். இப்போ அறிவித்த வானிலையில ஏதேனும் மாற்றங்கள் அல்லது திருத்தங்கள் இருந்தால் வரும் நாட்கள்ல நம்ம வானிலையில தொடர்ந்து உங்களுக்கு தகவல் கொடுக்கப்படும். தற்போதைய நிலவரப்படி என்னவோ அதை உங்களுக்கு நம்ம தெளிவா சொல்லிட்டோங்க. இதுல மாற்றங்கள் இருந்தால் நம்ம பார்த்து கொள்ளலாம். அடுத்து வரும் நாட்களிலும் கனமழையினுடைய தீவிரம் நிச்சயமாக இருக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. மழை பொழிவு 100% உறுதி. மிக கனமழை தென் மாவட்டங்களாகட்டும் வட தமிழக கடலோர டெல்டா பகுதிகளிலும் 100% மிக கனமழை உறுதியாகியிருக்கு. வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு போன்ற வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும் தீவிரமடையும். இந்த புயல் சின்னம் காரணமாகவும் தமிழகத்தில் நல்ல மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். இது ஒட்டு மொத்தமாகவே தமிழ்நாட்டில் கரையை கடந்தது அப்படின்னா நிச்சயம் எல்லா மாவட்டங்களிலும் அதிக மழை கிடைக்கும். ஆனால் இது தற்போதைய நிலவரப்படி நம்ம பார்க்கும்போது சென்னைக்கும் நெல்லூருக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் கரையை கடக்கலாம் என்று எதிர்பார்க்கிறதுனால குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள், அதே மாதிரி தெற்கு ஆந்திராவில் இருக்கக்கூடிய சித்தூர், நெல்லூர், திருப்பதி, ஓங்கோல் போன்ற இடங்கள்ல அதிக மழை பொழிவு உறுதியாக பதிவாக போகுது. அடுத்தடுத்த புயல் சின்னங்கள் தொடர்ந்து உருவாகும். இது ஆரம்பம்தான். இனி வரும் நாட்கள் தான் ரொம்ப அதிகமான மழை இருக்கும். நவம்பர் மாதத்துல பாருங்க, இன்னும் இதை விட இன்னும் கொடூரமான தாழ்வு பகுதிகள் உருவாகி ஒன்றன் பின் ஒன்றாக தமிழகத்தை நோக்கி நகர தொடங்கும். அதனால இந்த வருஷம் எதிர்பார்த்தபடி கூடுதல் மழை பொழிவு கண்டிப்பா கிடைக்கும் நண்பர்களே. மேற்கு தொடர்ச்சி முதற்கொண்டு நல்ல மழை வாய்ப்பு இருக்கு. நீலகிரி, கோவை, தேனி, தென்காசியிலும் பரவலான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக நமக்கு வந்து பதிவாகும். ஏன்னா அடுத்தடுத்து உருவாகும் தாழ்வு பகுதிகளால் வரும் நாட்களில் இடைவிடாத தொடர் கனமழை, அதுதான் நம்ம சொல்லியிருக்கிறோம். தாழ்வான பகுதிகளில் கண்டிப்பாக மழை தண்ணீர் சூழ்ந்து காணப்படும். வடகிழக்கு பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடியே பல அணைகள் உபரி தண்ணீர் திறக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக வேலூர் மாவட்டங்களில் நிறைய இடங்கள்ல அணை பகுதிகளில் அந்த நீர்நிலைகள், வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள், அதே மாதிரி காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளும் இனி வரும் நாட்களில் கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை போன்ற மாவட்டங்கள் வறண்டு கிடந்த பகுதிகளும் தற்பொழுது தண்ணீர் சூழ்ந்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. தொடர்ந்து நம்ம மழையும் எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.